ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் நடிப்பில் வெளியாக உள்ள Vettaiyan திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு தற்போது வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால கங்குவா திரைப்படத்தோட படக்குழு படத்தை வெளியிடுவதில் பின்வாங்கியிருக்காங்க. அதாவது கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை மாற்றுறது உறுதியாக இருக்குது. ரீசெண்டாக படத்தரப்பிலிருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஸோ கண்டிப்பாக வந்து கிளாஸ் வராது அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கங்குவா மற்றும் Vettaiyan இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஞானவேல் ராஜா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் ரஜினி சாரோட தீவிரமான ஃபேன். வரும் அக்டோபர் 10ஆம் தேதி எந்த ஒரு திரைப்படமும் வெளியாகாமல் இருந்த காரணத்தினால தான், அதாவது வேற எந்த திரைப்படத்திற்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே வராத காரணத்தினால தான் அந்த தேதியில நாங்கள் வந்து படத்தை வெளியிட திட்டமிட்டிருந்தோம். வேற எந்த ஒரு காரணமுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதே தேதியில், அதாவது வரும் அக்டோபர் 10ஆம் தேதி ரஜினி சார் நடிப்பில் வெளியாக உள்ள Vettaiyan திரைப்படம் வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி தள்ளி போகிறது உறுதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது ரஜினி சார் கூட கண்டிப்பாக நாங்கள் வந்து கிளாஸ்க்கு வந்து வரமாட்டோம், ஸோ போட்டியும் வந்து போட மாட்டோம், நாங்கள் கங்குவா திரைப்படத்தை சிங்கிளாக தான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இதனால கண்டிப்பாக முன்னாடியே கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி அறிவிச்சிருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே தேதியில் Vettaiyan திரைப்படம் வர்றதுனால ஸோ கண்டிப்பாக கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை மாற்றி ஒரு புதிய தேதியை விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க வாய்ப்புகள் வந்து உள்ளது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, கங்குவா திரைப்படம் வெளியாகிற அக்டோபர் 10ஆம் தேதி Vettaiyan திரைப்படம் வெளியாக காரணத்தினால கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை மாற்ற படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன பண்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.